அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான சந்திரன் இந்த மாசம் பிறக்கும் போதே ராசியிலேயே இருக்கார். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானும் புத பகவானும் புத ஆதித்ய யோகம் பெற்றிருக்கிறாங்க. கடகராசியை சேர்ந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு வெளியூர் வெளிநாடுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கு உண்டான விசா, பிஆர், சிட்டிசன்ஷிப் போன்றவர்களுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு கிடைக்கும். அதே போல தேவையான இடத்துல தேவையான நேரத்துல பணவரத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட இந்த அஷ்டமத்து சனியில் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்ப சனி பகவானானவர் வக்ரகதியில இருக்கிறதுனால கண்டிப்பா வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்கள்ல ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னுக்கும் போராடிக்கிட்டு இருந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாம். நீங்க வணங்க வேண்டியது சந்திர பகவானை வணங்குங்க, நல்லது. நமஸ்காரம்.